வாங்க கொழுந்தனாரே, என்ன வேணும்? காஃபி ஏதாவது போட்டு தரட்டுமா?
அண்ணி, நீங்கள் ஆஃபீஸ் கிளம்பலையா?
ஆ ஆ நான் கிளம்புறேன். நீங்கள் முன்னாடி போங்க, எல்லாமே எடுத்து வச்சுட்டு நான் பின்னாடி வந்துடுறேன்.
ஆ சரிங்க அண்ணி. சாப்பிட்றதுக்கு என்ன செஞ்சுருக்கீங்க?
உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆமாம், என்ன பிரச்சனை? ஏன் ரொம்பவே டல்லாக இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை அண்ணி.
உங்களுக்கும் காயுக்கும் ஏதாவது சண்டையா? எதாக இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லுங்க, நான் கேட்குறேன் அவகிட்ட.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி. சரி அண்ணி, எனக்கு காஃபி போட்டிருந்தீங்கன்னா கொடுங்க, நான் போய் குடிக்கிறேன்.
ம், அண்ணனுக்கும் போட்டுட்டு வரேன். நீங்கள் போய் ஹாலில் உட்காருங்க, நான் எடுத்துகிட்டு வரேன், சரியா?
ஆ சரிங்க அண்ணி.
மூச்சவ பேச்சவ அழகிய நிலவவ. ஹாய் சிஸ்டர், என்ன சாப்பிட செஞ்சுருக்கேன்? எனக்கு காஃபி போட்டு கூட, எனக்கு ரொம்ப பசிக்குது. ஏய், இங்கே வா. உனக்கு என்ன ஆச்சு? நீயும் நம்ம வீட்டில் இருக்கிறதா நினச்சிட்டே இருக்கியா? நம்ம வீட்டில் இருந்தால் வேலை செய்யாமல் இருந்தால் ஓகே. இப்போ நீ வந்து ஒரு வீட்டுக்கு மருமகங்கிற பொறுப்பே எடுத்துக்கிறதில்ல. மருமகங்கிற பொறுப்பு எடுக்காட்டி கூட பரவாயில்ல, நான் இருக்கேன், ஏதாவது பண்ணிக்குவேன். ஆனால் பொண்டாட்டிங்கிற பொறுப்பு எடுக்கிறதில்லன்னு நினைக்கிறல்ல? என்னடி சும்மா ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீ காஃபி போட்டு கொடுக்க விருப்பம்னா போட்டு கொடு, ஏதாவது சொல்லிகிட்டே இருக்காத. முதல்ல இங்கே வா. இந்த ரகு பையன் முன்னாடி வந்தா என்ன வெடிகுண்டு போட்டு போனான்னு தெரில. இப்போ மல்லிகா வெடிக்க போறாள். சொல்லுங்கள் சிஸ்டர், சொல்லுங்கள். ம், கிண்டல் பண்ணிக்கிட்டே இரு. உங்ககிட்ட பேச வந்தது கூட நான் மறந்துடுவேன். சரி, நான் கேட்ட கேள்விக்கு என்ன பதில்? அதை சொல்லு ஃபஸ்ட்டு. நீ தான் கேள்வியே கேட்கலையே, இப்போ கேளு, பதில் சொல்கிறேன். அடே அப்பா, என் சிஸ்டர் மூஞ்சி எவ்வளோ கோரமாக மாறுது. இப்போ தெரிஞ்சுக்கிட்டோ தெரியலன்னு சொன்னா கடுப்பாகி என்னை கடிச்சு வச்சிருவாளே. எப்படி தான் சமாளிக்கிறதுன்னு தெரில. ஏய், எதாக இருந்தாலும் நேரில் சொல்லு. அதை விட்டுட்டு சும்மா மூஞ்ச மூஞ்ச காமிக்காத. உன் மனசில் இருக்கிறதெல்லாம் எழுத படிக்க எனக்கு தெரியாது, சரியா? அந்த லெவலுக்கு நான் ஒன்றும் படிக்கலை. எங்கள் அம்மா அப்பாவும் என்னை படிக்க வைக்கல. மனசில் இருக்கிறதெல்லாம் படிக்க தெரியாது. உன்னை கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு பதிலாக வேறு யாராவது கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா இந்நேரம் ரகு சந்தோஷமாக இருந்திருப்பானோ என்னமோ. இப்போ பாரு, அவனை கடுப்பேற்றிட்டு இருக்கிறதே வேலையை போச்சு. உன்கிட்ட என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கும் தெரியல. ஏய் இரு, எதுக்கு இப்போ ஏதோ ஒன்று முணங்கிட்டு இருக்க? எதா இருந்தாலும் நேரடியாக கேளு. இங்கே வான் கூப்பிட்டல்ல, எதா இருந்தாலும் மனசில் பட்டதை பளிச்சுன்னு கேட்க வேண்டியதுதானே? அதை விட்டுட்டு என்னை திட்டிட்டு தான் இருக்கேன்னு எனக்கு தெரியும். திட்டுறதையே பாரு, என்னை பார்த்து எப்படி முணங்கிட்டு திட்டிட்டு இருக்க. என்னன்னு சொல்லு, எதா இருந்தாலும் தெளிவாக கேளு.
இந்த வாய்க்கா நம்மெல்லாம் பேச தெரியுதுல்ல, ஒருத்தவங்க என்ன சொல்ல வராங்கன்னு புரிஞ்சுக்க வேணாம். அட்லீஸ்ட் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத ஒரு படித்த பொண்ணுன்னு தானே நீ, அதை கொஞ்சமாவது கெஸ் பண்ண மாட்டியா? எப்போ பாரு உன் இஷ்டத்துக்கு தான் இருப்பியாடி. ஏ நீயும் என்னடி எப்போ பார்த்தாலும் ரகு மாதிரி புதிர் போட்டுக்கிட்டே இருக்க, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. தெளிவாக சொல்ல போறியா இல்லையா? ஏ காயும், நம்ம வீட்டில் நீ தான் புத்திசாலி, தைரியமான பொண்ணும் கூட. என்னை விட எல்லாத்துலேயும் நீ வந்து ரொம்ப யோசித்து எல்லாமே பண்ணுவேன். அப்படி இருக்கிறவ ஏண்டி இந்த விஷயத்தில் மட்டும் இப்படி முட்டாளாக இருக்கேன்? என்ன முட்டாளாக இருக்கேன்? நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன்? ஒழுங்கா தெளிவாக சொல்லு. நீயும் ரகு மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க. ஒரு முற்றுப்புள்ளி வைக்காம தொடர்கதையாக கம்மா போட்டே போயிட்டுருக்கீங்க. புரியலன்னு தானே கேட்டுட்ருக்கேன், தெளிவாக சொல்ல வேண்டியதானே. இது அது இது அதுன்னு அவனும் சொல்கிறான், நீ இது அது இது அதுன்னு சொல்கிறேன். அவன் வந்து உங்கள்கிட்ட இப்போ என்ன சொல்லிட்டு போனான் அதை சொல்லு ஃபஸ்ட்டு. இங்கே பாரு, நான் கொட்டு கொட்டிடுவேன். ஒழுங்காக அவரை வாங்க போங்கன்னு பேசி பழகு. பெட்ரூம்குள்ளே இருக்கும்போது என்ன வேணால் பேசிக்கலாம், ஆனால் பெட்ரூமுக்கு வெளியே வந்த பிறகு கொஞ்சம் நாகரிகமாக பேசி பழகு. இல்லாட்டி நம்ம அம்மா அப்பாவை பற்றி தான் தப்பாக பேசுவாங்க. அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? ஓஹோ, இப்போ அவனுக்கு மரியாதை கொடுக்காத பிரச்சனைங்கிறது உன் மூலமாக சொல்கிறானா? புரிஞ்சது புரிஞ்சது. கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் என்ன பேசினாலும் உனக்கு தப்பாக தெரியல, ஆனால் இப்போ அதே மாதிரி தான் நான் இருக்கேன். நான் எதுவுமே மாறலை. இப்போ பேசினா அவனுக்கு தப்பாக தெரியுதில்ல? தாலி கட்டினா ஒரு பெரிய கிரீடத்தையும் அவங்க தலையில் வச்சுட்டாங்கன்னு அர்த்தமோ? இதெல்லாம் ரொம்ப ஓவராக தெரியுது. நீயும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியா? அம்மா தாயே, அவர் அப்படி சொல்லலை. நீ இப்போ என்கிட்ட பேசினதை வச்சு தான் நான் அவங்ககிட்ட கேட்குறேன். அவர் இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட கேட்கல. அவர் என்கிட்ட கேட்டது வெறும் காஃபி மட்டும்தான். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. அதே காஃபியை தான் நானும் உங்ககிட்ட கேட்டேன். ஆனால் அவன் கேட்கும்போது அவனுக்கு ஒரு லட்சம் ரூபா எடுக்கிறதில்ல. ஆனால் நான் வந்து கேட்டால் மட்டும் எனக்கு அட்வைஸ் மேலே அட்வைஸ் பண்ணுறீங்க. என்னதான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எல்லா வீட்லேயும் சரி, மருமகள் ஒரு மாதிரியும் மகன் ஒரு மாதிரியும் நடத்துகிறாங்க. ஆனால் இப்போது என் கூட பிறந்த அக்கா நீயே பாரு, அவரை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுற, என்ன ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுற. ச்சே, அடியே முட்டாளே, என்ன சொல்ல வராங்க எதுவுமே புரியறதில்ல. ஆனால் உனக்கு உன் கோவம் மட்டும்தான் பெருசாக தெரியுது. உன்கிட்ட என்ன பேசி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் கேட்க வந்தது அது இல்லை. இப்போது எங்கள் வீட்டுக்காரர் என்கிட்ட தான் காஃபி கேட்குறாரு, உங்கள் வீட்டுக்காரரும் என்கிட்ட தான் வந்து காஃபி கேட்குறாரு. உனக்கு புரியுதா? என் வீட்டுக்காரர் என்கிட்ட எவ்வளோ சந்தோஷமாக வந்து காஃபி டிஃபன் எல்லாமே கேட்குறாரு. புருஷனுக்கு வந்து பொண்டாட்டி செய்யும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அம்மாக்கு அடுத்தது அவங்க தான் செய்வாங்க. அப்படி இருக்கிறத தான் உன் புருஷனும் எதிர்பார்க்குறாருன்னு நான் சொல்ல வரேன். கொஞ்சமாவது நீ ஃபீல் பண்ணுடி, பொண்டாட்டியாக ஃபீல் பண்ணி அவருக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செய்யிடி. காஃபி போட்டு கொடு. இல்லை காஃபி போட தெரியலன்னா காஃபி போட்டையாவது எடுத்து கொண்டு போய் உன் புருஷனுக்கு கொடுவேன், அதுவே அவனுக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி சமைக்க தெரியலனாலும் பரவாயில்ல, நான் சமைச்சு கொடுக்குறேன் நீ பழகிற வரைக்கும். பக்கத்தில் நின்று ஆசையாக பரிமாறு, அவருக்கு என்ன பிரச்சனைன்னு மனசை விட்டு கேளு. கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஓவர் க்ளோஸாக இருந்தீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் இப்போ உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே அந்த க்ளோஸ் இருக்கான்னு யோசிச்சு பார்த்தியா? நீ இன்னும் விளையாட்டு பிள்ளைத்தனமாகவே இருக்க, கொஞ்சம் கூட மாறலை. எப்படி சின்ன வயசில் இருக்கிற அதே மாதிரி இருக்க. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீ மெச்சூர்ட் ஆகிட்ட, ஒரு வீட்டுக்கு மருமக, அந்த எண்ணமே உனக்கு வரல. அதை தான் நான் கூப்பிட்டு சொல்ல வந்தேன்.
சரி, ஆனால் நான் இப்போ என்ன தான் பண்ணணும்னு சொல்கிறேன்? இப்போது ரகுக்கு என் மேலே கோவமா? இதெல்லாம் அவருக்கு நான் பண்ணாதான் பிடிக்குங்கிறியா? உனக்கு ஒரு சில விஷயம் ரகு பண்ணலைன்னா உனக்கு எவ்வளோ கோவம் வருது. என்னை கண்டுக்கல, எனக்கு எதுவும் பண்ணல அப்படின்னு எதிர்பார்க்குறல்ல. இப்போ கல்யாணம் ஆகி 6 மாதம் ஆச்சு இல்லையா? இப்போ பாரு, நமக்கு பின்னாடி கல்யாணமான அனிதா கூட கன்சீவ் ஆகிட்டா நம்ம கால் பண்ணி சொல்லியிருந்தாங்கல்ல. இப்போது நம்மக்கிட்ட இருந்து அத்தை இதே மாதிரி எதிர்பார்ப்பாங்கல்ல? எதிர்பார்ப்பாங்களா மாட்டாங்களா சொல்லு? ஐயோ, பாயிண்ட்டுக்கு வந்துட்டா, கண்டுபிடிச்சிட்டா போலயே எங்களுக்குள்ளே எதுவும் நடக்கலைங்கிறத. ஐயோ, எப்படி சமாளிப்பேன்னு தெரில. சரி சரி சரி, இப்போ நீ எங்கே சுற்றி எங்கே வரேனுங்கிறது எனக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ என்ன சொல்ல வர? ஸ்ட்ரைட்டாக என் கண்ணை பார்த்து சொல்லு ப்ளீஸ். அம்மா தான் இதை கேட்க சொன்னாங்க, அதனால நான் கேட்குறேன். உனக்கும் ரகுவுக்கும் ஏதாவது நடந்துச்சா இல்லையா? அச்சோ, இவ வேறு இதை கேட்டுட்டாலே நான் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. என்ன சொல்கிறது? இவகிட்ட உண்மை சொல்கிறதுக்கும் பயமாக இருக்குது, யோசிக்கணுமே. நானும் ரொம்ப பொறுமையாக இருந்துட்டேன்டி, இதுக்கு மேலே என்னால் எதுவும் கேட்க முடியாது. ஏய் இங்கே பாரு, என் மூஞ்ச பார்த்து பதில் சொல்லு. உனக்கும் ரகுக்கும் ஏதாவது இடையில நடந்துச்சா இல்லையான்னு கேட்டேன். ஒன்றும் சொல்லாமல் மூஞ்சியே பார்க்கவே மாட்டேங்கிற, கண்ணை மூடிட்டு உட்காந்துருந்தா என்னடி சொல்கிறது? ப்ளீஸ் அக்கா, இதை மட்டும் கேட்காதக்கா. மல்லியக்கா, நீ என் செல்ல அக்கா இல்லை, ப்ளீஸ். என் கண்ணை பார்த்து பதில் சொல்லு, அதுக்கப்புறம் அக்கா நொக்காலாம் பேசுவியா? இப்போ நான் உனக்கு என்ன தான் சொல்லணும்னு நினைக்கிறேன், அதை ஃபஸ்ட்டு சொல்லு. நான் உன்கிட்ட ஒன்று சொல்கிறேன். இப்போது நம்ம கூட கல்யாணமான எல்லாத்துக்குமே நல்லபடியாக ஒவ்வொன்றும் நடந்திருக்கு சரியா? அப்படி இருக்கும்போது உனக்கும் ரகுவுக்கு மட்டும் என்ன பிரச்சனை? அதை தான் நான் கேட்குறேன். எனக்கும் ரகுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம். அப்படி நடந்தால் தான் எல்லாமே சந்தோஷமாக இருக்காங்கன்னு அர்த்தமா? உனக்கே புரிய மாட்டேங்குது. இப்போ சக்தியும் வினிதாக்கும் கூட தான் எதுவும் நடக்கலை, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டா இருக்காங்க. ஏ பைத்தியம், அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இருக்கிற கதையே வேற. சக்திக்கு வினிதாவை பிடிக்காது, வினிதாவுக்கும் சக்தியை பிடிக்காது. ரெண்டு பேர்த்துக்கும் மாப்பிள்ளை பொண்ணையும் மாறி தான் கல்யாணம் பண்ணி வைக்கிற வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. உனக்கும் எனக்கும் அப்படியா? ரெண்டு பேரும் காதலிச்சவங்க தானே கல்யாணம் பண்ணியிருக்கோம். நான் என் புருஷன் கூட சந்தோஷமாக வாழ்கிற மாதிரி தான் நீயும் வாழணும்னு எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. இந்நேரம் நானும் ஓகேவாக இருக்கேன். நான் அவர் கூட நீந்து கலந்து இருக்க ஆரம்பிச்சாச்சு. அந்த மாதிரி நீயும் இருக்கணும்னு தானே மற்றவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இங்கே வச்சுருந்த சடங்குலையும் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு எதுவும் நடக்கலை. சரி போனால் போது, அங்கேயாவது பண்ணட்டும்னு சொல்லிட்டு அம்மா எல்லாமே ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க, அதுவும் நடக்கலை. இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது? ஆமாம் ஆமாம் ஆமாம், எதுவும் நடக்கலை. இப்போ என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். முதல்ல உன் குழந்தை எல்லாத்தையும் கரெக்டாக இருக்க சொல்லு, அதுக்கப்புறம் எங்களுக்குள்ளே நடக்கிறத பற்றி யோசிக்கலாம். அதுதான் என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். அவர் என்ன சரியில்லாததை பார்த்துட்ட? கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் தானே வேணும்னு சொல்லி தேடி தேடி கல்யாணம் பண்ண. அப்படி இருக்கும்போது இப்போ மட்டும் என்ன அவர்கிட்ட கசப்பை கண்டுட்ட? அதை தான் கேட்குறோம், சொல்லு.
நான் என்னதான் சொல்லணும்னு எதிர்பார்க்குறேன் சொல்லுக்கா. அவனுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. நான் என்னன்னு சொல்கிறது? பொண்ணுங்களை கண்டா பல்ல கல்ல இழிச்சிட்டு அங்கே இங்கேயும் ஓடிட்டு இன்னும் சின்ன பையனாட்டு திரியிறான். இவனை நம்பி நான் கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தைய பெற்றுட்டு நான் என்ன பண்ணுறது? கொஞ்சம் கூட மெச்சூரிட்டியே இல்லை. அர்ஜுன் மாமாவுக்கு இருக்கிற பொறுப்பு அவர்கிட்ட இருக்குமா சொல்லு? கல்யாணத்துக்கு முன்னாடி தான் எதுவுமே இல்லை. என்ன நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கா, அவளுக்காக நம்ம எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாவது யோசிக்கிறாரா? அது நான் கோவத்தில் தான் நான் வந்து இப்போ எதுவுமே அவரை தயங்கி தயங்கி நான் விலகி விலகி போகிறேன். உனக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். அர்ஜுன் மாமா மாதிரி அவன் பொறுப்பாக இருந்தான்னா இந்நேரம் உனக்கு முன்னாடி நான் வந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்கு யோசிச்சிருப்பேன். ஆனால் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல மல்லிகாக்கா, என்னை புரிஞ்சுக்கோ. இப்போவும் நான் அவரை ரொம்ப நேசிக்கிறேன். அவர் கூட வாழணும், அவருக்காக எல்லாமே பண்ணணுங்கிற ஆசை எனக்கு இருக்குது. ஆனால் அவர் பண்ண மாட்டேங்கிறாருக்கா. சரி சரி, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ அவர் உன்கிட்ட பொறுப்பாக இல்லாததான் உனக்கு பிரச்சனை, வேறு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? அவர் மேலே வேற எந்த கோவமும் உனக்கு இல்லைல்ல? அதை சொல்லு ஃபஸ்ட்டு. எனக்கு அவன் இல்லாமல் எதுவும் இல்லைக்கா. அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ கூட நான் அவனை ரொம்ப நேசிக்கிறேன். என் கூட அவன் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. ஒன்று ஒர்க்கு ஒர்க்குன்னு போகிறான், இல்லைன்னா ஒர்க்குன்னு போகிறதே இல்லை. இப்படி இருந்தால் எப்படி? நான் திட்டினாதான் எல்லாமே பண்ணணுன்னா நான் திட்டிக்கிட்டே இருக்கணுமா சொல்லு? எனக்கும் அன்பு ஆசை பாசம் எல்லாம் இருக்குல்ல. ஒரு பொண்ணு வேணுங்கிறதுக்காக எவ்வளோ தூரம் வேணால் போகிறாங்க. கிடைச்சதுக்கப்புறம் அந்த பொருளை மதிக்காத மாதிரி என்னை மதிக்க மாட்டேங்கிறான். எனக்கு அதெல்லாம் அவன்கிட்ட பிடிக்கலக்கா. ஸோ ரொம்பவே மனசை ஃபீல் பண்ணுறான். ரகுவும் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிறாரு. இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தான் யோசிக்கணும். சரி சரி பண்ணுறேன். இங்கே பாரு காயமா, அக்காவை பாரு. இங்கே பாரு, அழுகாத, அக்காவை பார்த்து பார்த்து பேசு. நீ மட்டும் கோவமாகவே இருக்க. முதல்ல மூஞ்ச மாத்து, இல்லாட்டி நான் போயிடுவேன். சரி சரி, இப்போ நார்மலாகிட்டேன் பார்த்தியா? உன்னோட பிரச்சனை என்னன்னு எனக்கு புரிஞ்சுது. நான் அவர்கிட்ட சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், சில விஷயத்த நீயும் மாற்றிக்கோ. அவர்கிட்ட என்ன விஷயமா இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் நீ பேசிப்பாரு. இப்படி ரெண்டு பேரும் பேசாமல் இருந்தீங்கன்னா கோபந்தான் வருமே தவிர, இடைவெளி அதிகமாகுமே தவிர ரெண்டு பேர்த்துக்கும் பாசமும் புரிதலும் இல்லாமல் போயிடும். முதல்ல ரெண்டு பேரும் எவ்வளோ இருப்பீங்க, ஒத்துமையாக இருப்பீங்க. எனக்கு அதை பார்க்கும்போது உங்களை ரொம்ப பிடிக்கும். இப்போ வர வர ரெண்டு பேர்த்து மேலே நான் கோபமாக தான் இருக்கேன். நான் ரகுக்கிட்டேயும் பேசுகிறேன், சரியா? நீ முதல்ல ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியே போயிட்டு வரதுக்கு பிளான் பண்ணுங்க. மனசு விட்டு பேசுங்க, புரியுதா? அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். உன் புருஷனுக்கு எல்லாமே நீ பண்ணு. இப்போ காஃபி போட்டு தரேன், கொண்டு போய் கொடு. ரெண்டாவது, சமைக்கும்போது என் கூட நின்று எல்லாத்தையும் கற்றுக்கோ. இப்போ சமைச்சா பரிமாற்றி கொடு. அவர் கூடவே இரு, மனசு விட்டு அவர்கிட்ட பேசு. கண்டிப்பாக அவருக்கு புரியும் நம்மளை நம்பி ஒருத்தி இருக்கா அப்படிங்கிறத. நீ அன்பு செலுத்திடி, கண்டிப்பாக உனக்காக உன் புருஷன் மாறுவார். இது நான் என் அனுபவத்தில் சொல்கிறேன். அதான் தெரியுமே, அவ்வளோ கோவக்கார இருந்த மனுஷனை உன்னோட முந்தானையில் முடிஞ்சுக்கிட்டியே. சி போடி. ஹலோ மேடம், இந்த பக்கம் திரும்புங்க. சொல்லு, என்ன வேணும்? என்னை ஓட்டுனதெல்லாம் போதும். இதே மாதிரி நீயும் சந்தோஷமாக இருக்கிறக்க பாரு. உன் புருஷனை நீயும் முந்தானையில் முடிஞ்சு வச்சுக்கோ, அப்போ தான் எனக்கும் சந்தோஷம். அதெல்லாம் முடிஞ்சுக்கலாம் முடிஞ்சுக்கலாம். என்ன உன் மூஞ்சி ஒரே தேஜஸாக இருக்குது, ஏதோ டிஃப்ரென்ஸ் தெரியுது. நார்மலாக நீ இருக்கிற மாதிரி இருக்குல்ல, ஏதோ ஒன்று இருக்கு, என்கிட்ட மறைக்கிறியா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி. சரி, நான் பாத்திரம் கழுவணும், அதான் காஃபி பார் அங்கே வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டுக்காரருக்கு கொடுப்போம். சரி சரி, நான் போகிறேன். அங்காயும்.
ஹலோ மேடம், என்னாச்சு?
ஒன்றும் இல்லைங்க, என்னமோ ஒரு மாதிரி இருக்குது. என்னங்க?
என்னாச்சு மல்லிகா, என்னாச்சுமா?
அக்கா சொல்கிறதும் கரெக்டு தான். எப்படியாவது நம்ம இனிமேல் ரகு கிட்ட கரெக்டாக இருக்கணும். பாவம், அவனும் நல்லா ஹர்ட் ஆயிருப்பான்ல. லவ் பண்ணும்போது இருந்த ஒத்தமை கல்யாணத்துக்கு அப்புறம் இல்லை. இனிமேல் அவர் கூட என்ன ஆனாலும் மரியாதையெல்லாம் பேசக்கூடாது. அவனுக்கு எல்லாமே நான் செய்யணும். எப்படியாவது அவனுக்காக நான் செஞ்சு பழகணும். அப்போ தான் அவனுக்கும் எனக்கும் இருக்கிற இடைவெளி கம்மியாகி நெருக்கம் அதிகமாகும். என்னங்க என்னமோ மாதிரி பண்ணுதுங்க.
ஏய் மல்லிகா, மல்லிகா, ஏய் காயத்ரி, இங்கே பாரு, உங்கள் அக்காவுக்கு என்னமோ ஆயிடுச்சு. மல்லிகா, என்னாச்சுமா? மல்லிகா, இங்கே பாரு, மல்லிகா கண்ணத்திரடி. ஏய்.
அக்கா என்னாச்சுக்கா? அக்கா, ஏ ரகு இங்கே வாங்க, அத்தை இங்கே வாங்க, அக்கா மயக்கம் போட்டா சீக்கிரம் வாங்க யாராவது.
ஏய் என்னாச்சுடி?
ஏய் என்னாச்சு, எதுக்கு கூப்பிட்ட? அர்ஜுன், காயத்ரி, என்னாச்சு மல்லிகாக்கு? ஏய் மல்லிகா, மல்லிகா, அத்தை கூப்பிட்றேன் பாரு.
அக்கா அக்கா கண்ணை திறந்து பாருங்க, எனக்கு பயமாக இருக்குக்கா, ப்ளீஸ்க்கா.
என்னாச்சுடா, என்னாச்சுடா, சொல்லுங்கடா.
அண்ணி என்னாச்சு அண்ணி, ரொம்ப டென்ஷன் கீதாயிட்டீங்களா அண்ணி? எந்திரிங்க அண்ணி.
அக்கா எந்திரிக்கா ப்ளீஸ்க்கா, நீ சொன்ன மாதிரி நான் நடந்துக்கிறேன் ப்ளீஸ்க்கா.
ஏய் காயத்ரி, என்னடி ஆச்சு? நீங்கள் ரெண்டு பேரும் தாண்டி கிச்சனில் இருந்தீங்க, என்னன்னு சொல்லுங்கடி.
இல்லைத்த காஃபி வேணும்னு கேட்டுட்டு வந்தேன். திடீர்னு அக்காவும் நானும் பேசிகிட்டு இருந்தோம், திடீர்னு மயங்கி விழுந்துட்டு அவ்வளோதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. பார்க்க வந்தது உடனே எங்களோட எபிசோட் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் எங்கள் அக்காவுக்கு என்னாச்சுங்கிறது உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? சரி ஃப்ரெண்ட்ஸ், எப்போவும் எங்களை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டே ரகு, அங்கேயே பார்த்தது போதும், இங்கேயே சொல்லுடா.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். நாளைக்கு எபிசோடில் மீட் பண்ணலாம்.